ஊருக்கு போன என்னோட மனைவி ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்டாங்க. இன்னும் சாப்பிடலன்னு சொன்னா, அப்போ காங்கேய ரோடு கிரில் பார்க் ஆப்போசிட்ல இருக்க தொக்கு பிரியாணி ட்ரை பண்ணிட்டு எனக்கு ரிவ்யூ போடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம வந்த இடம் தான் கிரில் பார்க்கு டைரக்ட் ஆப்போசிட்ல இருக்க இந்த தள்ளுவண்டி கடையான தொக்கு பிரியாணி. வாரம் ஃபுல்லாக கார்மெண்ட்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க நாலு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து வீக்கெண்ட்ல மட்டுமே நடத்தக்கூடிய, ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே நடத்தக்கூடிய இந்த பிரியாணி கடை. நாங்கள் போன 12 மணிக்கு பயங்கர பிஸியாக இருந்துச்சு. பார்சல் சாப்பிட்றவங்க நிறைய ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. யாருக்குமே பேசக்கூட நேரம் இல்லை. சிக்கன் தொக்கை தனியாக பண்ணிட்டு குஸ்காவை தனியாகவும் ரெண்டையும் சேர்த்து கொடுப்பாங்க. தொக்கு பிரியாணி ரொம்பவே டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தள்ளுவண்டி கடையாக இருந்தாலும் கூட்டமும் ஜாஸ்தியாக இருக்கு, டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. விவரங்களை நீங்களே சொல்லுங்கன்னு சொன்னேன். அவங்க நாலு ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தரான கடையை பத்தி அவரே சொல்றாரு, கேளுங்க.
நார்மல் பிரியாணி கொடுத்துட்டு இருக்கோம், காம்போ பிரியாணி கொடுத்துட்டு இருக்கோம். நார்மல் வந்து 100 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்சல் ஒரு 10 ரூபா ஜாஸ்தி பண்ணி 110 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். காம்போ வந்து ஃபர்ஸ்ட் 160 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு 10 ரூபா ஜாஸ்தி பண்ணி 170 கொடுத்துட்டு இருக்கோம். நார்மல் வந்து ஒரு பிளேட் பிரியாணி, ஒரு கிரேவிலாம் கொடுத்துருவோம். காம்போல பார்த்தீங்கன்னா சிக்கன் சில்லி இல்லாட்டி கோலா ஒரு ரெண்டுல ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக கொடுத்துருவோம். அது போக ரைஸ் வந்து இங்கே சாப்பிட்ற வந்து அன்லிமிட்டட். பார்சலாக இருந்தால் உங்களுக்கு ஒரு முக்கால் கிலோ வந்துருங்க.
இது எல்லா நாளுமே இருக்குங்களா இல்ல வீக்லி ஒன்ஸ்?
இல்ல ஜி, இது மற்ற நாள் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கோம். ஒன்லி சண்டே மட்டும் தான்.
ஓ, நீங்க பார்ட் டைம்ல பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்ட் டைம் போயிட்டு இருக்கோம். சண்டே மட்டும் தான். சண்டேலையும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக 12 o'clock 3 ஓ கிளாக்ல மேக்ஸிமம் எல்லாமே முடிஞ்சிருங்க.
அப்ப இங்க ஒர்க் பண்ற எல்லாருமே?
நான் எல்லாமே நம்ம ஆஃபீஸ் போயிட்டு இருக்கோம். எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே.
என்ன ஒர்க் பண்ணுவீங்க?
எல்லாமே ஆஃபீஸ்ல கார்மெண்ட்ஸ் ஃபீல்டுங்க எல்லாமே.
அப்படியா?
ஆமா.
சரி. சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க பார்சல் வாங்கினவங்க எல்லார்ட்டையும் கேட்டேன். மைக்ல பேச கூச்சப்பட்டாலும் ஆனால் டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லா இருக்கு, வீக்லி ஒன்ஸ் எல்லாருமே கண்டிப்பா வந்துடும், நல்லாவே இருக்கு டேஸ்ட்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டவங்கள்ட்ட கேட்டமோ எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஸோ டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கிற இந்த பிரியாணி வீக்கெண்ட் நீங்க சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு மணி 12 மணிக்கு போயிடுங்க. அவங்க நாலு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஸ்பீடு வேகத்தை பார்க்கும்போது கூடிய சீக்கிரம் திருப்பூர்ல நிறைய பிரான்ச்சஸோட ஒரு பெரிய ஆளா வரக்கூடிய எல்லா தகுதியும் அவங்கள்ட்ட இருந்துச்சு. நிச்சயமா நல்லபடியா பெரிய ஆளுங்களா வருவாங்க. வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நானும் ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை நீங்க அங்க போறதா இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. டாடா, பாய் பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுவும் இல்லாம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விட்டுருங்க.